நீட் தேர்வை வைத்து பயிற்சி மையங்கள் பல லட்சம் கோடிகள் சம்பாதித்தாலும் தரமற்ற மருத்துவர்கள் பணிக்கு வரும் சூழல் இருப்பதாலும் நாடு முழுவதும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என அரக்கோணத்தில் பேட்டியளித்த அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
நீட்டு தேர்வு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நீட்டு தேர்வு கொண்டு வந்ததுக்கு காரணம் த தகுதியான மருத்துவர்கள் கொண்டு வரணும்னு ஒன்று, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்க கூடாது என்று முக்கிய காரணங்களாக கொண்டு வந்தார். இன்னைக்கு மருத்துவ கல்வி வந்து இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வணிகமாகிடுச்சு. மருத்துவ கல்லூரியில் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணம் பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் நான்கு லட்சம் அவ்வளோதான் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு இருபத்தெட்டு லட்சம் முப்பது லட்சம் எம்பிபிஎஸ் கட்டணம், பிஜி கட்டணம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் ஒரு ஆண்டுக்கு. அது இல்லாமல் நீட்டு பயிற்சி மையங்கள் இருக்குது, கோச்சிங் சென்டர், இது ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வணிகம், பிஸ்னஸ். அப்போது பணம் வச்சிருக்கவங்க தான் அப்போ நீட்டு படிக்க முடியும். கிராமத்தில் பிள்ளைங்களாம் படிக்க முடியாது. அப்போ என்ன நியாயம் கிடைக்குது, என்ன நீதி கிடைக்குது?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.